பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே செய்யங்கர் மற்றும் டாக்டர் ஹரிஹர் சர்மா அவர்களும் மாத பலன் அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கும் விஸ்வா வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான நாட்கள் இப்போ துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் வந்ததுனால கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது கார்த்திகை மாசத்துல என்னென்ன மாறுதல்கள் அதாவது கிரக சாரங்கள் என்னென்ன இருக்கு இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்கள் என்னென்ன என்னென்ன நல்லது பண்ணலாம் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றத பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரொடக்ஷன் வந்து ஐயா கொடுப்பார் நல்லா அற்புதமாக சொன்னீங்க காலபுருஷத்துவத்தின்படி நாலாம் இடத்துல குரு பகவான் ஆனவர் இதுவரையில் அதிசாரத்தில் இருந்தார் கரெக்டாக மாதம் தொடங்கின அடுத்த நாள் அவர் வக்ரகதிக்கு அடைகிறாரு வக்ரகதியில் அடைஞ்சி அவர் இருக்கிறது கற்கடகத்திலே இருக்கார் அதுக்கு கடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்துல பொறுத்தளவுக்கு அளவுக்கு சுக்கரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க அதுக்கு அடுத்தது இந்த மாதத்திற்கே உரியான கிரகமான சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கக்கூடியது விருச்சிகத்துல இருக்கிறாங்க இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த மாசம் பறக்கும்போதுதான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு குரு வக்ரம் ஆரம்பமாகிறது இதை பார்த்தீங்க அப்படின் சொன்னாக்க இந்த ரெண்டு கிரகமுமே பொறுத்தளவுக்கு வக்ரம் வக்ர நிவர்த்தி குரு அதிசாரம் அதிசார நிவர்த்தி முடிஞ்சு வக்ரத்துக்கு போகக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த மாதம் பிறகுது இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் இது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐயப்பனுக்கு மாலை மாலைப்படக்கூடியவர்களும் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் சாமி சாமி சாமின்னு இருக்கக்கூடிய சாமிகள் மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம் இதுல பார்த்தோம்னாக்க அதே பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் உண்டு இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாஸ்தானம் முடிச்சவங்க முடவன் முழுக்கு கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அமாவாசையை பொறுத்தளவுக்கு கார்த்திகை அமாவாசை இந்த கார்த்திகை அமாவாசை அமாவாசை அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது சூரியனும் சந்திரனும் சத சந்தமத்தில் இருக்கிறது பௌர்ணமி இப்போ சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறது நானும் இருக்கேன் ஜாமி வாடகை வீட்டிலே கூடியிருக்கிறேன் ஒரு காணி இடமாவது வாங்கி அதில் ஒரு வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப பரமபவித்திரமான நாள் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க காலையில் பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலுக்குள்ளார அந்த வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டோடைய வேலையை தொடங்கினோம்னாக்க எந்த விதமான தடங்கல்களும் வராது பொருளாதாரத்தில் தடங்கள் வராது பணம் பைப்பை திறந்தால் எப்படி என்ன கொட்டுதோ அதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அதே போல் பில்டிங் மெட்டீரியல் ஒரு சில பேருக்கு பில்டிங் மெட்டீரியல் கிடைக்காமல் இருக்கும் இந்த இன்சாண்டு மண் கம்பி இது எல்லாமே இது எல்லாமே இந்த இருபத்தி நாலு பதினொன்று வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டோம் அப்படின்னாக்க எல்லா விதமான தடங்கல்களும் விலகக்கூடியது ஒரு எதிர்பார்ப்புகள் வீடு அப்படின்றது எதிர்பார்ப்புகள் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமா ஏற்றமான காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரணி தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லார் வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம் அதுக்கு பேரு கார்த்திகை தீபம் இருளை எப்படி விளக்கக்கூடியது அப்படின்றது ஒரு இருளான அறையில் ஒரே ஒரு தீபம் ஏற்றினா எப்படி இருள் விளக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்றதுக்கு பாஞ்சராத தீபம் அப்படின்றது இந்த பாஞ்சராத தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு இதை கிட்டத்தட்ட யம தீபம்னு கொற்றத்த சொல்லுவாங்க இந்த யமதீபம் அப்படின்னாக்கா நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தவர்களும் மறிச்சவர்களும் பரமபத வாசலுக்கு போகிறதுக்காகவும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காகவும் இதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க பாஞ்சராத்த தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படியேற்பட்ட விசேஷ தினம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர் அதாவட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றொன்றில் கண்டாம்பாங்க இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணீரை கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகிறக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர் ஒரு பக்கம் மழை பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்கர நிவர்த்தியாரர் அதனால் ஆண் சனி கும்ப சனி ஆட்சி பெற்ற ஆகுது அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலம் பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேனால் ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும் அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது அதை தவிர தண்ணீர் மொழியாக இறப்புக்கள் அதிகமாக இருக்கும் தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம் புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும் ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் அதாவது ரியல் எஸ்டேட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள் கோளாறுகள் வரும் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும் அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ரொம்ப ஜாகிரதியா ரியல் எஸ்டேட் வச்சிருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதியா இருந்து போறது ரொம்பவுமே நல்லது இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலங்கள் என்னென்ன கெடுபலங்கள் இருக்கு அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் உங்களுடைய ராசிநாதன் பார்த்தேன்னா நாலாம் இடத்துல போய் கேந்திரத்தில் போய் இருக்கிறது ரொம்ப விசேஷம் நாலாம் இடத்துல பார்த்த பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது வந்து நாலாம் இடத்துல துர்கிரகங்களும் கோணத்தில் அதாவது திரிகோணம்னு சொல்லக்கூடிய அஞ்சு ஒம்பது இதில் வந்து சுபர்களும் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்க அஞ்சு உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சனி வக்ர நிவர்த்தியை அடைகிறார் இது ரொம்ப பெரிய விசேஷத்தை கொடுக்கும் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லைனா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் சூரியனும் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் புதுசா வீடு மனை வாங்கக்கூடிய பாகியத்தை கொடுப்பார் தாயின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு மூலியமாக சிறு சிறு தொல்லைகளை தருவார் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் உடல் நலத்தில் ஏன்னா கேது உங்களுடைய ராசியிலே இருக்கிறதும் ராசிநாதனும் நாலாம் இடத்துல செவ்வாயோட இருக்கிறதுனால சூட்டு முதலான விஷயங்களில் பிரச்சனைகள் வரும் உடல் உபாதைகள் வரும் இருதையும் மற்றும் இது அதாவது இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே பார்த்தலேன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு வக்ரகதியில் இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சுபங்கள் சுப செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருப்பினும் தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில் புதனும் சுக்கரனும் என்ன மாற்றத்தை கொடுப்பாங்க என்ன ஒரு ஏற்றத்தை கொடுப்பாங்க அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்போம் அற்புதமாக சொன்னீங்க சிம்மத்துக்கு பொறுத்தளவுக்கு புதனும் சுக்கரனும் நாலாம் இடத்துல இருக்கிறாங்க மூணாம் இடத்துல கொஞ்ச நாள் இருக்கிறாங்க அதுக்கப்புறம் அவங்க ஆறு பன்னெண்டு மாறி வராங்க நாலாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு கேந்திரஸ்தானம் கேந்திரஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதியான சூரியனும் இருக்காரு அப்போ நல்ல காரியங்கள் இதாகப்பட்டது இந்த சிம்மராசியை சேர்ந்த மாணவர்கள் லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்கள் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது ப்ளஸ் டூ வரலும் லோயர் எஜுகேஷனும் அடுத்தது ஒன்பதாம் இடம்ன்றது உயர்கல்வி ஸ்தானம்னு சொல்லியிருக்கக்கூடியது அப்போ இந்த சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு அடுத்தது உங்களுக்கு ராசிக்கு ஏழில் சனி பகவான் இருக்காரு கடந்த காலகட்டங்களில் வக்ரத்தில் இருந்தாரு இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு உங்களுடைய பார்ட்னரால் நீங்கள் ஏமாற்றப்படக்கூடிய காலகட்டங்கள் உண்டு அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும் அல்லது பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும் அப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கிறது தவிர்ப்பது நல்லது வாதம் விதாண்டா வாதம் தவிர்ப்பது நல்லது இது பண்ணினோம் அப்படின்னாக்க மொத்தத்தில் நமக்கு தான் நஷ்டம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் சூரியன் கூட புதனும் சேர்ந்திருக்கிறதுனால புத யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உண்டு இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒன்று சூரிய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடந்தால் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க புதன் திசையோ புதன் புக்தியோ புதன் அந்தரமோ நடக்கிறவங்களுக்கும் வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிற குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு ராசிக்கு கிடைக்கிது ராசியில் உள்ள சூரியனுக்கும் கிடைக்கிது இந்த அதிபதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு சூரியனை குரு பார்ப்பது சிவ ராஜயோகம்னு பேர் இதுக்கு உதாரணம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா தவிர்க்கலாம் அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் சந்திராசிரம தினங்கள்னு பேர் இந்த சந்திராசிரம தினங்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோர்ச்சால தந்திரன் எட்டில் வந்து வந்து ஒளி கிடைக்காம இருக்குது அந்த நாட்களில் புதிய முயற்சிகள் நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது அப்போ அந்த நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாட்களும் நெடுந்தூர பயணத்தை தவிர்ப்பது சிறந்ததாக இருக்குமா சிறந்ததாக இருக்கும் சரி இதை தவிர இந்த சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கும்போணம் பக்கத்தில் உள்ள சூரியனார் கோயில் இந்த சூரியனார் கோயிலை ஏன் ஜாமி சொல்கிறீங்க அப்படின்னாக்க அங்கே சூரிய பகவானவர் சாயாதேவி மற்றும் உஷாதேவி சமேதமாக இருக்கிறாங்க அதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க குரு நேராக சப்தமாக பார்க்கக்கூடிய கோயில் சிவ ராஜயோகம் கிடைக்கக்கூடிய கோயில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் சூரிய பகவான பிரகஸ்பதியான குரு பகவான் நிலையில் இருந்துக்கிட்டு பார்க்குறாரு அப்போ அப்படியேற்பட்ட இந்த சிம்மராசி என்பர்கள் ஒரு முறை இந்த சூரியனார் கோயில் போயிட்டு அந்த குரு பகவானால் பார்க்கப்பட்ட சூரியனார் கோயிலை போய் பார்த்துட்டு வந்தோம்னாக்க சிவராஜயோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை அப்படின்றது ஞாயிற்றுக்கிழமையில ஃபஸ்ட்டு வர ஹோரை ஆறு ஊட்டி ஏழில் அந்த சூரிய ஓரையில் ஒரு எழுதி சாரி ஒரு தீபம் போட்டு சூரிய பகவானை வணங்கிட்டு வாங்க வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே விலகுமா விலகும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சிம்ம ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் என்ன நற்பலன்கள் என்ன கெடுபலன்கள்ன்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அவங்க கொடுப்பாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும் ஏன்னா கேந்திரத்தில் ராசிநாதன் போய் உட்காந்துருக்கிறது பெரிய விசேஷம் புதிய வீடு மனை பாக்கியங்கள் இருக்கக்கூடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எடுத்த காரியங்கள் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் நாலாம் இடத்துக்கு போகும்போதும் திக்பலம் அடைகிறதுனால ஆட்சி பலம் பெற்றதற்கு சமமாக இருக்கும் அதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் கவிஞர்கள் கதை கட்டுரை எழுதுகிறவங்க அரசு சம்பந்தப்பட்ட அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்கள் அது தவிர வந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறவங்க அது தவிர வந்து இந்த வாசக்கால் செய்கிறவங்க மரம் சம்பந்தப்பட்ட வேலையை செய்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே இல்லையானால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதீதமான முதலீடுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் வரும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதே உங்களுக்கு சுப செலவுகள் இந்த மாதத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு கார்த்திகை மாதம் ஒரு எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்